வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj 744 XT tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. 50 HP வரும். 1027 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா 60% கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடின வண்டி தான். TN 83 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 5 கலப்பை இருக்குது. கொழுவுலாம் ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. அதே மாதிரி 9 கலப்பையிலையும் பார்த்தீங்கன்னா கொழுவுலாம் வந்து ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 2022 மாடல் சோனாலிக்கா 36 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. பெரிய மண்டை இருக்குது. பிளேடெலாம் ஃப்ளாட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,10,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj 744 XT tractor செட்டோடு கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.